ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போன ஒரு கப்பல் இப்போ மறுபடியும் நம்ம கடற்கரையில் மிதந்துட்டுருக்கு. யாரும் அதை எட்டி கூட பார்க்கக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு அந்த கிராமத்தில் முடிவெடுக்கிறாங்க. ஆனால் ஒரு மனுஷனுக்கு மட்டும் அந்த கப்பல்லேருந்து ஏதோ ஒரு அழைப்பு வந்துக்கிட்டே இருக்குது. அவனை கூப்பிடுற மாதிரியே இருக்குது. ஒரு நாள் இரவு அந்த கப்பலில் ஒரு மணி ஒலிக்கிற சத்தம் இவனுக்கு கேட்குது. பனி மூட்டமுள்ள அந்த கப்பல் இவனோட கனவுல வந்துட்டு போகுது. யாரும் பார்க்காதப்ப இவன் அந்த கப்பலுக்கு போகிறான். அவன் கப்பலுக்குள்ளே காலை வச்சதும் அவனால் மூச்சு விட முடியல. அவனுக்கு மூச்சு திணறுது. அங்கே அடிக்கிற ரத்தமும் சாம்பலும் கலந்த வாசனை, மர சுவர்களில் பளிச்சுன்னு ஒளிரும் பச்சை பாசி, இன்னும் சில இடங்களில் ரத்த கரைங்க, ரொம்ப பழமையான ரத்த கரைங்க. அவன் ஒரு அறைக்குள்ளே போகிறான். அந்த அறையில் ஒரு பழைய புத்தகம், அது கப்பல் பதிவேடு. அதோட முதல் பக்கத்தில் எழுதியிருந்தது அருண் ஃபர்ஸ்ட் மேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு. அவனுக்கு ஒன்றுமே புரியல, ஏன்னா அதான் அவன் பேர். அவன் புரியாமல் அங்கேயும் இங்கேயும் பார்க்குறான். அந்த அறையிலேயே ஒரு பெரிய மாய கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடியில் ஒரு பெண் உருவம். நீ எங்களை மறந்துட்டியா? நீ தான் எங்களுக்கு துரோகம் செஞ்ச, அதனால தான் நாங்கள் எல்லாம் இறந்து போனோம். நீ மட்டும் உயிரோடு வாழ்ந்துட்டுருக்கியா? இனி இந்த கடல் உன்னை சும்மா விடாது. அவன் கொஞ்சம் தயங்கி தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அங்கிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறான். ஆனால் அறையின் கதவுகள் தானாக மூடுது. மர்ம குரல்கள், அலறல் சத்தம் அங்கும் இங்கேயும் எதிரொலிக்குது. இந்த கடலில் ஒரு முறை தான் கடக்க முடியும், ஆனால் அதை மீண்டும் கடக்கிறவனுக்கு மரணம்தான் இறுதி. இந்த கப்பலில் ஒவ்வொரு அறையிலும் அவனோட பெயரை சொன்னதுக்காகவே உயிரை விட்ட வீரர்கள் அவனை அறைக்குள்ள சிறை வைக்கிறாங்க. அவனை ஒவ்வொரு எலும்பும் முறியும் சத்தம் அந்த கப்பலில் எதிரொலிக்குது. அவனோட உடல் நசுங்கி இறுதியில் கொடூரமாக கொல்லப்படுறான். அவனது சிதைஞ்ச உடம்பு இரத்த சிதறல்களும் கப்பலில் வீசி எரியப்படுது. கப்பல் தண்ணிக்குள்ள மூழ்குது, மறைஞ்சு போயிடுது. ஆனால் அவன் செய்த துரோகம் என்ன? அவனை கொன்ற பேய்கள் யார்? இந்த கப்பல் ஐம்பது வருடங்களுக்கு பிறகு ஏன் மீண்டும் வந்தது? இதற்கெல்லாம் விடை இன்னும் விரைவில் பார்ட் டூவில் பார்க்கலாம். இந்த கதையில் நீங்களும் சிக்கிக்கொள்ள வேண்டாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்கள் யோசனைகளை எழுதுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கப்பல் உங்கள் கனவுலையும் வரலாம்.